வக்ஃபு திருத்த சட்டம் தொடர்பாக வழங்கியிருக்கக்கூடிய இடைக்கால உத்தரவு வரவேற்கத்தக்கது. வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒன்றிய பாஜக அரசு நாடாளுமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டம் என்ற பெயரிலே ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறது. அந்த சட்டத்தின் மிக மோசமான பல்வேறு விதிகளை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. இதை வரவேற்கின்றோம். குறிப்பாக பயன்பாட்டின் அடிப்படையில் நீண்ட நெடிய காலமாக ஒரு பள்ளிவாசலோ அல்லது ஒரு பள்ளிக்கூடமோ அல்லது ஒரு அடக்கத்தலமோ அல்லது ஒரு மதரசாவோ இயங்கினாலும் கூட ஆவணங்களுடன் அதை மறுபடியும் பதிவேற்றம் செய்தால்தான் அது வக்ஃபாக கருதப்படும் என்ற ஒரு மோசமான விதிமுறை இந்த திருத்த சட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. அதை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. மே 5ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது உண்மையான நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த தீர்ப்பை வழங்கிய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு மிக சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியதற்காக அவர்களுக்கு எங்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எஸ்டிபிஐ அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
மிக தெளிவாக தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சி மிக சிறப்பான பணிகளை செய்திருக்கிறது. குறிப்பாக மாநிலங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய பல பணிகளை மிகுந்த சவால்களுக்கு இடையில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் செய்து வருகிறார். நிதி தரமாட்டோம் என்று ஒன்றிய அரசு மிரட்டுகிறது. இந்த மிரட்டல் உறுத்தல்களுக்கெல்லாம் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நெஞ்சை நிமிர்த்து நேற்று முதலமைச்சர் தந்திருக்கின்ற அறிக்கை ஒவ்வொரு தமிழனையும் பெருமிதம் கொள்ள வைக்கின்றது. ஆகவே தவறான வழிக்கு சென்றவர்கள் நேரான வழிக்கு வந்ததை வரவேற்கிறோம். அதில் அவர்கள் உறுதியாக இருப்பார்களா என்று பார்ப்போம்.
சார், இப்ப அதிமுக பாஜக கூட்டணிக்கு பிறகு பொதுவெளியில கூட்டணி குறித்து எதுவும் பேச வேணாம்னு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவிச்சிருக்காரு. அதே போல அதிமுக நிர்வாகிகள் பேட்டி கொடுக்க கூடாதுன்னு எடப்பாடி தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அந்த இரண்டு கட்சிகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளுடைய வெளிப்பாடாக நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த அறிக்கையை பார்க்கின்றேன்.
சார், மற்ற கட்சிகளுக்கு அழைப்பு விடுது பாஜக வந்து சில கட்சிகளை, அதாவது சீமான் போன்றவர்களை அழைக்கிறாங்களே, இதுக்கு என்ன காரணம்?
அவர்களுடைய கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அழைக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய கையாலாகாத தனத்தையும் அந்த அறிவிப்பு வெளிக்காட்டுகிறது. பள்ளிக்கூடங்களில் நடைபெறக்கூடிய வன்முறைகளை ஆய்வு செய்வதற்காக வேண்டி திராவிட முன்னேற்ற கழக அரசு நீதியரசர் சந்துரு அவர்களுடைய தலைமையில் ஒரு குழுவை அமைத்து அந்த குழு தன்னுடைய பரிந்துரையும் அளித்து விட்டது. இந்த வன்முறைகளை முற்றிலுமாக நிறுத்த வேண்டுமென்றால் நீதியரசர் சந்துரு அவர்கள் அளித்த அந்த பரிந்துரைகள் அனைத்தையும் முழுமையாக தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்துவதற்கு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் இந்த பள்ளிக்கூட வன்முறைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு வழிவகுக்கும்.
சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. காலங்காலமாக நூற்றாண்டு நூற்றாண்டாக நாம் பயன்படுத்தி வரக்கூடிய பள்ளிவாசல்கள், தர்காக்கள், நம்முடைய உறவினர்கள், முன்னோர்கள் அடங்கியிருக்கக்கூடிய அடக்கத்தலங்கள், நம்முடைய சமூகம் நிறுவி இருக்கக்கூடிய கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், இவற்றையெல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு நோக்கத்துல ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றி இருப்பதுதான் வக்ஃபு திருத்த சட்டம். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற இந்த சட்டத்தை வக்ஃபு ஒழிப்பு சட்டம் அல்லது வக்ஃபு திருட்டு சட்டம் என்று சொல்வதுதான் பொருத்தமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல நம்முடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதியரசர் அவர்கள் தலைமையிலான அமர்வு இந்த திருத்த சட்டத்தின் சில அம்சங்களை நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த நிலையில ஒரு கெட்ட நோக்கத்துடன் வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற ஒரு தீய நோக்கத்துடன் ஒன்றிய பாஜக அரசு நிறைவேற்றியிருக்கின்ற இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து வீதிக்கு வந்து ஜனநாயக ரீதியில பேரணியாக நடந்து முழக்கங்களை எழுப்பி அதனுடைய இறுதியில ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்துல அலைகடல் என திரண்டு வாரி உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக உரக்க முழக்கங்களை எழுப்புவோம். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கொடுங்கோன்மையை வீழ்த்துவதற்கான நடவடிக்கையாக இந்த போராட்டம் அறவழியிலே நடத்துவோம். அனைவரும் வாரீர், நம்முடைய உரிமைகளை மீட்போம். நன்றி.
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்பு சட்ட திருத்தங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு.